இளைய பிராட்டி குந்தவை தேவியும் கொடும்பாளூர் இளவரசி வானதியும் ரதத்தில் ஏறி குடந்தை ஜோதிடரை பார்க்கும் நோக்கத்தில் குடந்தை நாட்டிற்கு செல்லும் போது அவர்களுடன் பயணத்தில் வந்த இளம் பெண்களை படகில் இருக்கும்படி சொல்லிவிட்டு சென்றார்கள் அல்லவா? அப்போ அந்த இளம்பெண்கள் என்ன செய்தார்கள், என்னெல்லாம் பேசி கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த கதையை கேட்க ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த செயலை இந்த அந்த குறுகிய நேரத்தில் நடந்ததைத்தான் கல்கி பதினைந்தாம் அத்தியாயமாக வச்சிருக்காரு. இதோட தலைப்பு வானதியின் ஜாலம். என்னது வானதியின் ஜாலமா? ஆமாம், பார்க்கலாமா? அடியே தாரகை, இந்த கொடும்பாளூர்காரிக்கு வந்த யோகத்தை பாரடி, அவள் பேரில் நம் இளைய பிராட்டி என்னடி இவ்வளோ ஆசை என்றாள் ஒருத்தி. ஆசையும் இல்லை ஒன்றுமில்லையடி வாரினி, நாலு மாதமாக அந்த பெண் ஒரு மாதிரி கிறுக்கு பிடித்தவள் போல் இருக்கிறாள். அடிக்கடி மயக்கம் போட்டு விழுந்து தொலைக்கிறாள். தாய் தகப்பனார் இல்லாத பெண்ணை நம்மை நம்பி ஒப்புவித்திருக்கார்களே என்று இளைய பிராட்டிக்கு கவலை. அதனால தான் வானதிக்கு என்ன வந்துவிட்டது என்று கேட்க ஜோதிடம் அழைத்து போயிருக்கிறார். ஏதாவது பேய் பிசாசுகளின் சேஷ்டைகளாக இருக்கலாம் அல்லவா? அப்படி இருந்தால் ஏதாவது மந்திரம் கிந்திரம் போட்டு ஓட்ட வேண்டும், அதனால தான் என்றாள் தாரகை. பேயும் இல்லை பிசாசும் இல்லையடி, இவளை வந்து எந்த பிசாசு பிடிக்கப் போகிறது? இவளை நூறு பிசாசை அடித்து ஓட்டி விடுவாள் என்றாள் வாரிணி. வானதி மயக்கம் போட்டு விழுவது கூட பாசாங்குதானடி. இப்படியெல்லாம் செய்தால் மெதுவாக இளவரசனை தன் வலையில் போட்டு கொண்டு விடலாம் என்று அவளுடைய எண்ணம் என்றாள் இன்னொருத்தி. நிரவதி சொல்வதுதான் சரி. அது மட்டுமா, அன்றைக்கு தீபத்தட்டை கீழே போட்டாளே, அது கூட தன்னை அவர் கவனிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் செய்த காரியம். இரண்டு கையாலும் ஏந்தி கொண்டிருந்த தட்டு அப்படி தவறி விழுந்து விடுமா? அல்லது நம் இளவரசர் என்ன புலியா கரடியா? அவரை பார்த்து இவள் பயப்படுவதற்கு என்றாள் வாரிணி. உடனே மூர்ச்சை போட்டு விழுந்து விட்டதாக பாசாங்கு செய்தாளே, அதற்கு எவ்வளவு கெட்டிகார்த்தனம் வேணும் என்றாள் நிரவதி. அவள் செய்த ஜாலத்தை காட்டிலும் அந்த ஜாலத்தில் குந்தவை தேவியும் இளவரசும் ஏமாந்து போனார்களே, அதுதான் பெரிய வேடிக்கை என்றாள் செந்திரு என்பவள். பொய்யும் புனைச்சுருட்டும் ஜாலமும் மாய்மாலமும் செய்கிறவளுக்குத்தான் இது காலம் என்றாள் மந்தாகினி என்பவள். யுத்தத்துக்கு புறப்பட்டான பிறகு இளவரசர் திரும்பி வந்து இந்த வானதியை பார்த்து விட்டு போனாரே, இதை விட என்னடி வேண்டும்? அவளுடைய மாயாஜாலம் எவ்வளவு தூரம் பலித்து விட்டது பார்த்தையா என்றாள் வாரிணி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இளவரசர் அவ்வளவு மேன்மையான குணமுள்ளவர். ஒரு பெண் மயக்கம் போட்டு விழுந்து விட்டாள் என்றால் அவளை பார்த்து விசாரிக்காமல் போவாராடி? அதிலிருந்து நீ ஒன்றும் அர்த்தம் கற்பிக்க வேண்டாம் என்றாள் தாரகை. இளவரசரை பற்றி நீ சொல்வது உண்மைதான். அவரை போன்ற குணசாலி இந்த ஈரேழு பதினாலு உலகத்திலும் வேறு யார் இருக்க முடியும்? கதைகளிலும் காவியங்களிலும் கூட கிடையாது. ஆனால் நான் சொல்கிறது வேறு. இவள் இந்த வானதி மயக்கம் போட்டு விழுந்தாளே, அது என்ன மயக்கம் தெரியுமா? அதை கேட்ட ஜோதிடரமே போயிருக்க வேண்டியதில்லை. என்ன கேட்டிருந்தா நானே சொல்லியிருப்பேன் என்றாள் வாரிணி. அது என்ன மயக்கமடி, எங்களுக்கு தான் சொல்லேன் என்றாள் செந்திரு. வாரிணி செந்திரின் காது ஏதோ சொன்னால். என்னடி ரகசியம் சொன்னால் எங்களுக்கு தெரியக்கூடாதா என்றாள் நிரவதி.
அது சாதாரண ம மயக்கம் இல்லையாம், மையல் மயக்கமாம் என்றாள் செந்திரு. உடனே எல்லோரும் கலகல என்று சிரித்தார்கள். அதை கேட்டுவிட்டு நதிக்கரை மரங்களிலிருந்து பறவைகளெல்லாம் சடசடவென்று ரக்கை அடித்து கொண்டு பறந்தது. நம் இளவரசர் இலங்கையிலிருந்து திரும்பி வந்தால் மறுபடியும் இவள் மாயப்பொடி போட பார்ப்பாள். அதற்கு நாம் இடம் கொடுத்து விடாமல் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று சொன்னாள் நிரவதி. இளவரசர் திரும்பி வருவதற்குள் இந்த வானதி பைத்தியம் பிடித்து பிதற்ற ஆரம்பிக்காவிட்டால் என் பெயர் தாரகை இல்லை, பெயரை தாடகை என்று மாற்று மாற்றி வைத்துக் கொள்கிறேன் என்றாள் தாரகை. அது கிடக்கட்டுண்டி, இளைய பிராட்டி சொல்லிவிட்டு போன காரியத்தை அவர் வருவதற்குள் செய்து வைக்க வேண்டாமா, வாங்களடி என்றாள் மந்தாகினி. பிறகு அப்பெண்களில் இருவர் படகின் அடியில் ஏற்கனவே சிறிது பெயர்ந்திரு பெயர்ந்திருந்த ஒரு பலகையை பெயர்த்து எடுத்தார்கள். பெயர்க்கப்பட்ட இடத்தில் நீளமான பெட்டி போல் அமர்ந்த பள்ளத்தில் ஒரு முதலை கிடந்தது. அதாவது செத்துப்போன முதலையின் உடலை பதப்படுத்தி உள்ளே பஞ்சும் நாரும் திணித்து வைத்திருந்த பொம்மை முதலை. அதை எடுத்து வெளியில் வைத்து கொண்டார்கள். படகை சிறிது தூரம் செலுத்தி கொண்டு சென்று நதிக்கரை ஓரத்தில் பெரிய பெரிய வேர்கள் விட்டு வளர்ந்திருந்த ஒரு பெருமரத்தின் அருகில் வந்தார்கள். அம்மரத்தின் ஓரத்தில் அத்தோல் முதலையை எடுத்து விட்டார்கள். அது மர வேர்களில் மேல் பாதியும் நதி வெள்ளத்தில் பாதியுமாக கிடந்தது. பார்ப்பதற்கு நிஜ முதலை போலவே பயங்கரமான தோற்றம் அளித்தது. வெள்ளம் அடித்து கொண்டு போய்விடாமல் ஒரு சிறிய மணி கயிற்றை அதன் காலில் ஒன்றில் கட்டி வேரோடு சேர்த்து பிணைத்தார்கள். கயிறு வெளியில் தெரியாதபடி நீருக்குள்ளேயே அமுங்கியிருக்கும்படியும் கட்டினார்கள். ஏனடி மந்தாகினி, எதற்காக இந்த பொம்மை முதலை இப்படி மரத்தடியில் கட்டி வைக்கச் சொல்லியிருக்கிறார் இளைய பிராட்டி என்றாள் தாரகை. உனக்கு தெரியாதா, வானதி மிக்க பயந்தாங்குழியாக இருக்கிறாள் அல்லவா, அவளுடைய பயத்தை போக்கி தைரியசாலியாக்குவதற்குத்தான் என்றாள் மந்தாகினி. எல்லாவற்றையும் சேர்த்து பார்த்தால் வானதியை இளவரசருக்கு கல்யாணம் பண்ணி வைத்துவிட வேண்டும் என்று குந்தவை தேவி ஒரேடியாதான் யோசனையில் இருப்பார் போல் என்றாள் நிரவதி. அப்படி ஏதாவது பேச்சு வந்தால் நான் இந்த வானதிக்கு விஷத்தை கொடுத்து கொன்று விடுகிறேன், பார்த்து கொண்டிரு என்றாள் பொறாமைக்காரியான வாரிணி. நீ இப்படியெல்லாம் எரிச்சல் அடைவதற்கு காரணமே இல்லை. மானியகேடத்துக்கு இரட்டை மண்டல சக்கரவர்த்தியும் வேங்கி நாட்டின் மன்னரும் கலிங்க தேசத்து ராஜாவும் வடக்கே வெகு தூரத்தில் உள்ள கண்ணோசி சக்கரவர்த்தியும் கூட நம் இளவரசருக்கு பெண் கொடுக்க காத்திருக்கிறார்களாம். அப்படி இருக்க இந்த கொடும்பாளூர் வானதி யாரடி லட்சியம் செய்ய போகிறார்கள் என்றாள் மந்தாகினி. நீ சொல்கிறபடி அந்த அரசர்கள் காத்திருக்கலாமடி, ஆனால் நம் இளவரசருடைய விருப்பம் அல்லவா முக்கியம். இளவரசர் நான் எப்போதாவது கல்யாணம் செய்து கொண்டா அத்தமிழகத்து பெண்ணைத்தான் மணந்து கொள்வேன் என்று சொல்லியிருக்கிறாராம். உனக்கு இதெல்லாம் தெரியாதா என்றாள் செந்திரு. அப்படியானால் மிகவும் நல்லதாய் போயிற்று. நாம் எல்லோரும் சேர்ந்து தனித்தனியே நம் கைவரிசையை காட்ட வேண்டியதுதான். இந்த வானதினால் முடிகிறது நம்மால் முடியாதா? அவளிடம் உள்ள மாயப்பொடி நம்மிடம் இல்லையா என்றாள் தாரகை. இதுதான் ஆற்றங்கரையில் படகில் நேர்ந்தது. இதை கேட்கும் பொழுதே உங்களுக்கு நம்ம பதினாலாம் அத்தியாயத்தில் வந்தியத்தேவன் வந்து முதலையை பார்த்து காப்பாற்ற ஓடிய போது என்ன நடந்திருக்குங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.